தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவருடைய ரெண்டு மகன்கள்ல ஒருவரான சண்முக பாண்டியன் தொடர்ந்து சினிமா படங்கள்ல பிஸியாக இருக்காரு. Vijaya Prabhakaran அவர்களோ அப்பா விட்டுட்டு போன கட்சி வேலைகள் அனைத்தையுமே கவனிச்சுட்டு இருக்காரு. இவங்களுடன் சேர்ந்து இவங்களுடைய அம்மாவான பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுமே அதிரடியாக பல பிரச்சாரங்கள் செய்து தேமுதிக கட்சியை இன்னமுமே வளர்ச்சி அடைய செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த ரீ ரிலீஸ் விழா நேற்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று உள்ளதாம். இதுல பேசிய கேப்டனுடைய மகனான Vijaya Prabhakaran அவர்கள் மேடையிலேயே கண்கலங்கி பேசியிருந்தார். சோ கேப்டனுடைய இழப்பு எந்த அளவிற்கு இவங்களை பாதித்திருக்கு அப்படின்றத சரியாக அந்த மேடையில எடுத்துரைத்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நிலையில பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்திற்கு நம்ம AK அவர்கள் செய்த ஒரு உதவி சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அதாவது சண்முக பாண்டியனுக்கு தொடர்ந்து பெரிய படங்கள் எதுவுமே வரது கிடையாது. சின்ன சின்ன இயக்குநர்களுடைய படங்களே தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. இவருடைய படைத்தலைவன் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டது. இதனடுத்து பாத்தீங்கன்னா கொம்பு சிவி அப்படின்ற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இதனடுத்து அடுத்ததாக பெரிய பிரபலம் ஒருவருடைய படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க போறார் அப்படின்ற தகவல் வைரலாச்சு. சோ அந்த படம் AK64 அப்படின்றது தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கா. சோ AK அவர்கள் தான் சண்முக பாண்டியனை நம்ம ஆதிக்கிடம் பரிந்துரை செய்ததாக ஒரு தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.